நான் எங்கே இருக்கேன்னா விருதுநகர் மாவட்டம் திருச்சுழியில் இருக்கேன். திருச்சுழியில் திருமேனிநாத சுவாமி கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ரமண மகரிஷி பிறந்த வீட்டில் இருக்கேன். அந்த வீட்டை பார்க்குறதுக்காக வந்திருக்கேன். இதுதான் அவர் பிறந்த வீடு. இப்போ வந்து புதுப்பிச்சு ரெண்டாயிரத்தி பத்தில் இந்த வீட்டை வந்து புதுப்பிச்சிருக்கிறாங்க. ஆனால் பழமை மாறாமல் புதுப்பிச்சிருக்கிறாங்க. வாங்க உள்ள போய் பார்ப்போம், அவர் பிறந்த வீட்டை பார்ப்போம். நம்மளுக்கு இந்த பாக்கியம் கிடச்சிருக்கு இன்றைக்கி. உங்களுக்கும் நான் பா காமிக்கணுன்றதுக்காக இந்த வீடியோ போடுறேன். வாங்க. அதாவது இங்கே மதுரை விருதுநகரில் பிறந்து திருவண்ணாமலையில் போய் சீவசமாதியாக இருக்கிறாரு ரமண மகரிஷி. இவர் பன்னெண்டு வயசு வரைக்கும் இந்த வீட்டில் தான் வாழ்ந்தார். அந்த வாழ்ந்த வீட்டை தான் நம்ம பார்க்க போகிறோம் இப்போது. வாங்க, இந்த வழியாக வந்தோம்னா மெயின் வாசல் இருக்குது. ஆனால் இந்த வாசல் வழியாக போகக்கூடாது. இங்கே ஒரு தியானம், அமைதியாக தியானம் பண்ணக்கூடிய ஒரு இடம் இருக்குது. இங்கே தான் அவர் பிறந்து பிறந்த இடம். இங்கே நம்ம உள்ளே வந்துட்டோம். உள்ளே வந்தோடனே இங்கே பார்த்தீங்கன்னா ரமண மகரிஷியோட ஃபோட்டோ வச்சுருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா விபூதி எல்லாமே வச்சுருக்கிறாங்க. இங்கே வந்து உட்காந்து தியானம் பண்ணுனா ரொம்ப ஒரு நல்ல அற்புதமான ஒரு நம்ம சக்தி கிடைக்கும் அப்படின்றாங்க. கொஞ்ச நேரம் உட்காந்து தியானம் பண்ணுவோம் நம்மளும். தியானம் பண்ணியாச்சு. வந்தோம்னா இங்கே பார்த்தீங்கன்னா விபூதி குங்குமம்லாம் வச்சுருக்கிறாங்க அவரோட வழிபாடு பண்ணுறதுக்கு. இப்படி வந்து அந்த பக்கம் ஒரு வாசல் வருது. இந்த வாசல் வந்தால் உள்ளே பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு ஹால் இருக்குது. இங்கே தான் வந்து அவர் பிறந்து வளர்ந்து ஓடி விளையாண்ட இடம் இந்த இடமெல்லாம். அந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு பாக்கியம் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. இதை வந்து இப்போ ரெண்டாயிரத்தி பத்தில் புதுப்பிச்சிருக்கிறாங்க. இங்கே பாருங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா அவங்க அம்மாவுடைய இளமை கால படமும் முதுமை கால படமும் வச்சுருக்கிறாங்க. இவங்க என்னென்னா பார்த்தீங்கன்னா தன்னுடைய மகனை தேடி திருவண்ணாமலையில் போய் அங்கேயே இருந்து அங்கேயே சிவசமாதி ஆகிட்டாங்க இந்த அம்மா. அந்த ஒரு பாக்கியம் அவங்களுக்கு கிடச்சிருக்கு. தன்னோட அம்மாவை அங்கேயே பா தனக்கு பக்கத்துலேயே அவர் வந்து அவரை அடக்கம் பண்ணி சிவசமாதி வச்சுருக்கிறாரு. இங்கே பார்த்தீங்கன்னா ரமணருடைய பழைய படங்கள்லாம் இங்கே வச்சுருக்கிறாங்க பாருங்கள், வச்சுருக்கிறாங்க. இங்கே ஒரு பழைய படம் வச்சுருக்காங்க பாருங்கள். ரொம்ப பழைய படம். இந்த படங்கள்லாம் சில இடங்கள்ல தான் பார்க்க முடியும். அற்புதமான படங்கள் இதெல்லாம் வந்து. ரமண மகரிஷி, மகரிஷின்றது பட்டம் வாங்குறது பெரிய விஷயம். அது கடைசியாக ரமண மகரிஷிக்கு தான் அந்த பட்டம் கிடச்சிருக்கு, ம மகரிஷின்னு. இந்த ரமண மகரிஷியோட கொள்கையில் இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா வெளிநாடுகள்லேருந்து நிறைய பேர் ஈர்க்கப்பட்டு அவருடைய கொள்கையில் ஈர்க்கப்பட்டு நிறைய பேர் அவரை தேடி எங்கள் திருவண்ணாமலைக்கு வராங்க. நம்மளும் போனாலும் பார்க்கலாம். இங்கே பார்த்திங்கன்னா பார்த்திங்கன்னா ஒரு முத்தம் இருக்குது. இங்கே மேலே பாருங்களேன், இதில் வந்து பழமையான வீடுகளில் அக்ரஹாரங்களில் தான் அந்த மாதிரி பார்க்க முடியும். இது எதுக்காக இந்த இதெல்லாம் உயரமாக கட்டியிருக்காங்க அப்படி பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல யாகம் வளர்க்கும் போது இந்த இதோட புகை வந்து நாலு மேலே போகணுன்றதுக்காக இந்த இதை கட்டியிருக்கிறாங்க. அப்படி ஒரு பழமையான மாறாமல் அதை புதுமையாக கட்டியிருக்காங்க. பழமை மாறலை, ஆனால் புதுமையாக கட்டியிருக்கிறாங்க.
இந்த நம்ம வந்து ஒரு பெரும் பாக்கியம் கிடச்சிருக்கு. ஏன்னா ரமண மகரிஷி பிறந்த வீட்டில் நம்ம காலடியும் பட்டிருக்கு அப்படின்றது ஒரு ரொம்ப சந்தோஷமும் மன நிறைவோடவும் இருக்குது. நீங்களும் ஒரு தடவை வந்தீங்கன்னா இங்கே பக்கத்துலேயே திருமேனிநாத சுவாமி கோயில் இருக்குது திருச்சுழியில். அவன் அந்த கோயிலுக்கு வழிபட்டுட்டு இங்கே ரமண மகரிஷி பிறந்த இடத்தையும் நீங்கள் வந்து பார்க்கலாம். விருதுநகருக்கு உங்களுக்கு வாய்ப்பு கிடச்ச வரும்போதெல்லாம் வாங்க. ரமண மகரிஷியோட அருள் கண்டிப்பாக அந்த வீட்டில் பூரண அருள் இருக்கும். ஏன்னா அவர் பிறந்து விளையாண்டு இந்த இடத்த தவழ்ந்து விளையாண்டுருப்பார். ஏன்னா பன்னெண்டு வயசு வரைக்கும் இங்கே இருந்தார். அதுக்கு பிறகு மதுரைக்கு போயிட்டார். அதுக்கு பிறகு தான் திருவண்ணாமலைக்கு போகிறாரு. இந்த இடம் வந்து நம்மளுக்கு இன்றைக்கி நம்ம காலடி பட்டிருக்குன்னா ரொம்ப கொடுத்து வச்சுருக்கு நம்மளுக்கு. இல்லை நம்ம நாங்கள் எத்தனையோ நாள் வெளியே போயிருக்கோம், எங்களால் வர முடியல. இன்றைக்கி தான் அதுக்கு வர்றதுக்கான பாக்கியம் கிடச்சிருக்கு. நீங்களும் டைம் இருக்கும்போது வந்து இந்த ரமண மகரிஷி பிறந்த வீட்டை பாருங்கள். கண்டிப்பாக அவரோட பூரண அருள் உங்களுக்கு கிடைக்கட்டும்.